திருச்செந்தூர்ல இருக்கிற முருகனை தரிசனம் பண்ணா திருப்பங்கள் நிறைய வரும்னு சொல்லி இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் என்ன கோடிக்கணக்கான பேர் போய் திருச்செந்தூர்ல இரவு முழுவதும் தங்கி அங்க வணங்கி விட்டு வராங்க. சில பேர் வந்து வணங்கிட்டு வராங்க. ஆனா எனக்கு முருகன் எதுவுமே செய்யலையே, எனக்கு திருப்பமே ஏற்படலையே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிருக்கு. இங்க என்ன சொல்ல வரோம்னா, திருச்செந்தூருக்கு போற பக்தர்கள் எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல போக வேண்டும். அங்க முருகனை தரிசிப்பதற்குன்னு சொல்லி சில கோட்பாடுகள் இருக்கு. இந்த முறையில தான் போய் அவரை வணங்க வேண்டும், இந்த நேரத்தில் வணங்க வேண்டும், இந்த கடவுளை வணங்கி விட்டு தான் பின்னாடி போய் அவரை சுப்பிரமணியரை வணங்க வேண்டும் அப்படிங்கிற முறையெல்லாம் இருக்கு. அந்த முறையில ஃபுல்லாக யாருமே கடைபிடிக்கிறதே இல்லை. நேரம் பசங்க இறங்கணும்னா நேரம் முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு எனக்கு வந்து முருகனுடைய அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த பின்னாடி எனக்கு முருகனுடைய அருள் வந்து கிடைச்சிச்சு, ஆனால் அவரால் எதுவுமே எனக்கு நடக்கலையே அப்படின்னு சொல்லி மனக்குறையோடு இருக்காங்க. அவங்க முருகனை தரிசிக்க போகும்போது என்ன தவறுகள் செய்கிறாங்க, எந்த முறையில் அவங்க கடைபிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் முருகனுடைய பக்தராக இருந்தால் கீழே முருகனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்க. திருச்செந்தூர் அப்படின்னு ஒண்ணு இன்னைக்கு எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் வந்து கூடும் இடம் அப்படின்னா அது திருச்செந்தூர் தான். கடல் உள்வாங்கும் போது எல்லாம் ஏதாச்சும் ஒரு பிரமிப்பூட்ட அளவுக்கு ஒரு விஷயம் அந்த கடலுக்குள்ள தோன்றும். பல சிற்பங்களும் புராணத்துக்கு தேவையான கல்வெட்டுகளும் அங்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. திருச்செந்தூர் சிவபெருமான் உருவாக்கியது. தன்னுடைய மகன் முருகனுக்காக சிவபெருமான் இந்த கடலை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லி திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. அதனால இன்னைக்கு பக்தர்கள் எல்லோரும் வந்து திருச்செந்தூருக்கு போனா திருப்பம் உருவாகும்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க. இங்க எந்த நாள் போகணும், எப்படி போகணும், அப்படி போய் வணங்கினாதான் முருகனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. திருச்செந்தூருக்கு முருகனை தரிசிக்க போக வேண்டும் என்றால் புதன்கிழமை போகணும். புதன்கிழமை நாம் இரவு சென்று அங்க ஃபுல்லா தங்க வேண்டும். இரவு முழுவதும் வந்து தங்கிட்டு வியாழக்கிழமை முருகனை தரிசிக்க வேண்டும். என்னப்பா வியாழக்கிழமை தரிசிக்கணும், ஏன் புதன்கிழமை தரிசித்தா என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல போய் குறைந்தது 8 மணிலிருந்து 12 மணி நேரம் தங்கி இருக்க வேண்டும். தங்கியிருந்து அந்த முருகனை தரிசனம் பண்ணாதான் அவருடைய முழுமையான அருளை பெற முடியும். முழுமையான அருள் மட்டும் இல்லைங்க, அந்த திருச்செந்தூர்ல இருக்கிற வைப்ரேஷன் சக்தி, அதாவது கோயில் முழுவதும் அந்த கடற்கரை முழுவதும் அந்த திருச்செந்தூரை ஒரு வைப்ரேஷன் சக்தி மிகுந்தது. அந்த வைப்ரேஷன் சக்தியை வந்து நீங்க முழுமையாக பெற வேண்டும் என்றால் நீங்க 8 மணி நேரம் இல்லை 12 மணி நேரம் அங்கே தங்கி இருந்தே ஆக வேண்டும். தங்கி இருந்தால் தான் அதோடைய சக்தியை நீங்க பெற முடியும். அதை பெற்றாதான் நீங்க வந்து ஒரு மனநிறைவு கிடைக்கும், உங்க உடம்புக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்.
சரி, கோயிலுக்கு வர நைட்டு தங்கிட்டான், காலையில் வந்து தரிசனம் பண்ணணும். எப்படி தரிசனம் பண்ணணும்? நேர கடலுக்கு போகணும். கடல்ல போய் நீராட வேண்டும். சில பேருக்கு வந்து எனக்கு கடல்ல இறங்கவே பயமா இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த உப்பு நீரில் இறங்கி நீராடி விட்டு அப்படியே நேராக வந்து நாழி கிணறு இருக்கு. அந்த நாழி கிணறுல வந்து நீராட வேண்டும். ஃபர்ஸ்ட்டு கடல், அதுக்கு அடுத்து வந்து நாழி கிணறு, நன்னீர் அப்படின்னு சொல்லலாம். அந்த நன்னீரில் வந்து குளித்து விட்டு நேர முருகனுடைய சன்னதிக்குள்ள போக வேண்டும். சன்னதிக்குள்ள போனோம்னா நேரா போய் முருகனை தரிசனம் பண்ணுமாண்டா? கிடையாது. அந்த கடை வீதியில துண்டிக்கை விநாயகர் இருப்பார். அந்த விநாயகரை வந்து முதல்ல வழிபட வேண்டும். நம்மளுக்கே தெரியும், எல்லா கோயிலுக்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனே விநாயகருடைய சிலை இருக்கு. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயும் போக முடியும். விநாயகருடைய அனுமதி வாங்கி தான் உள்ள போக முடியும். அதே மாதிரி தான் இங்கே நிறைய பேர் நேராக போயிடுவாங்க, உள்ள போய் தரிசனம் பண்ண போறேன், முருகனை பார்க்க போறேன் அப்படின்ட்டு. அவருடைய அண்ணனான துண்டுகை விநாயகர் இருப்பார். அவரை தரிசனம் பண்ணி வணங்கி விட்டு அப்புறம் நீங்கள் உள்ள இருக்கிற சுப்பிரமணியரை வந்து வணங்குவது சிறந்தது. சரி, உள்ளே போயாச்சு. உள்ளே போனோம்னா நேரம் வந்து சுப்பிரமணியரை வணங்கிடலாமாண்டா? அங்கேயும் இருக்கு. சன்னதிக்கு பின்புறம் பஞ்சலிங்கம் இருக்கும். சிவனுடைய பஞ்சலிங்கங்களை வணங்கி விட்டு தான் அடுத்து நீங்க அடுத்ததுக்கு போக வேண்டும். அங்க முருகனுக்காக அந்த கடலை உருவாக்கி அந்த இடத்துல முருகனை வைத்ததே வந்து சிவபெருமான் தான். அவருடைய பஞ்சலிங்கிகளை வணங்கி விட்டு சென்றால்தான் தன்னுடைய தந்தையை வணங்கிட்டு வந்ததுனால உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பஞ்சலிங்கங்களை வணங்கி விட்டு அப்படியே வெளிப்பிரகாரம் வரும். வெளிப்பிரகாரத்துல குரு பகவான் இருப்பாரு, அதோட பெருமாள் இருப்பாரு, பைரவர் இருப்பாரு. இவங்களை எல்லாம் வணங்க வேண்டும். இவங்களை எல்லாம் வணங்கி விட்டு நீங்க நேர அதுக்கப்புறம் சுப்பிரமணியரை வணங்க வேண்டும் சொல்லி உள்ள போனீங்கன்னா தான் அவருடைய முழுமையான அருளை பெற முடியும். இந்த இடத்துல குரு பகவான் முக்கிய வந்து ஆசி வழங்கியவர் வந்து முருகன். அதனால நீங்க குரு பகவானை வணங்கி விட்டு போனா இன்னும் சிறப்பா இருக்கும். குரு பகவான்றாலே எல்லாமே தெரியும். குரு உச்சத்துல இருந்தா அவங்களுக்கு என்னென்ன நடக்கும்ன்ற விஷயமும் உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட குரு பகவானுக்கே ஆசி வழங்கிய முருகன், அந்த இடத்துல குரு பகவான் இருக்காரு, முருகன் இருக்காரு. அப்படிப்பட்ட இடத்துல வணங்குவது இன்னும் உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும். அந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேரும் ஒரே இடத்துல காட்சி கொடுத்த இடம் அப்படின்னா அது திருச்செந்தூர் தாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க அந்த ஊர்ல நீங்க முருகனை தரிசனம் பண்ணுவது அப்படின்னா நாம் சொன்ன முறையில போய் அங்க போய் திருச்செந்தூர்ல முருகனை வழிபட்டால்தான் முருகனுடைய முழுமையான அருளை நீங்க பெற முடியும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களே சொல்லுதுங்க. நீங்களே இனிமேல் திருச்செந்தூர் போனா இந்த முறையில போய் கடைபிடித்து முருகனுடைய அருளை பெறுங்க. அதே மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.